Hello friends, welcome to our channel Oh My Thagaval. So நாங்கள் காலங்காத்தாலேயே இன்றைக்கி நேரமாக கிளம்பி நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்க ஃபார்முக்கு தாங்க போயிட்டே இருக்கோம். எல்லாரும் செம்ம ஹாப்பியாக எக்ஸைட்டடாக போயிட்டுருக்கோம். அதில் ஆத்விக் வேறு ஸ்கூல்லாம் லீவ் விட்டு அவனுக்கு வந்து டெய்லி என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியல. சரி இன்றைக்கி வந்து கண்டிப்பாக இந்த ஆக்டிவிட்டி வச்சு இந்த நாளை ஓட்டிடலாம் அப்படின்ட்டு தான் போயிட்டே இருக்கோம். ஸோ வருஷம் வருஷம் நம்ம எப்பயுமே வந்து போய் பண்ணுற ஒரு ஆக்டிவிட்டி தான். எங்கே போகிறோம் அப்படின்னா நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்க ஸ்ட்ராபெரி ஃபார்முக்கு தாங்க ஸ்ட்ராபெரி பிக்கிங் பண்ணலாம் அப்படின்ட்டு போயிட்டுருக்கோம். யூஸ்வலாக வந்து ஸ்ட்ராபெரி பிக்கிங்லாம் வந்து ஒரு பிரைட்டான ஒரு ஃபுல் சன்னி டேல போனோன்னா தான் நல்லாயிருக்கும், நமக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் நல்லாயிருக்கும். போன வீக்கெண்ட்லாம் வந்து கொஞ்சம் மழை பெஞ்சிட்டு இருந்தது. ஏன்னா இந்த season strawberry season வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் ஃபர்ஸ்ட் வீக் செகண்ட் வீக்லேருந்தே ஆரம்பிச்சிரும் seattle இல். பட் நம்ம இந்த வருஷம் வந்து கடைசி வாரம் தான் போகிறோம்.
வந்தாச்சு ஸ்ட்ராபெரி ஃபார்முக்கு. நம்ம ஆத்விக் தான் இருக்கலே வந்து செம்ம எக்ஸைட்டடா இருக்கான். என்னடா போலாமா?
Yes.
வருஷம் வருஷம் இந்த ஸ்ட்ராபெரி ஃபார்முக்கு வந்தாலும் ஸ்டில் ஒவ்வொரு டைம் வரும்போதும் செம்ம ஃபன் அண்ட் எக்ஸைட்டடா வந்துட்டு இருப்போம். அண்ட் இங்கேயும் மக்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த summer ஆக்டிவிட்டி ஃபுல்லா kids தான். பார்க்கிங்கே வந்து பாருங்க எல்லாமே ஃபுல்லு.
அத்விக் போய் இது வேகன் இருக்கா பாரு,
Okay.
இருக்கான்னு தெரியலையே.
அந்த பின்ட் பாக்ஸஸ்லாம் இருக்கும், அதெல்லாம் போய் எடுத்துக்கோ.
பாக்ஸ் இங்க இருக்கு, பட் வேகன் எங்க இருக்குன்னு தெரியல. ஸோ இது வந்து கார்ட்போர்ட் பாக்ஸஸ் அண்ட் இது வந்து பின்ட் பாக்ஸ் அப்படின்பாங்க. ஸோ இதுவும் எடுத்துக்கலாம், ஏன்னா நம்ம அடிபடாம இருக்கோம்ல.
I bring another one.
sorry, சரி நீ ஒன்று எடுத்துக்கோ, நான் ஒன்று எடுத்துக்கிறேன். ஈஸியா இருக்கும் எடுக்கிறதுக்கு.
Green pint boxes for kids, அவங்களுக்கு வெயிட்லெஸ்ஸாக இருக்கணும்னு சொல்லிட்டு green pint box for kids.
ஆமா,
Two berry fields, one big field ahead and one small field. எதுக்கு போகலாம்? பிக் ஃபீல்டு போயிடலாமா?
ஆ
சரி போகலாம்.
பிக் ஃபீல்டு இந்த சைடு தானே?
இல்லடா இங்கே வராதுடா, ட்ரெயின் வராது. இங்கே மோஸ்ட்லி வந்து
அந்த காலத்து பழைய ரயில் ரோடு பாருங்க. வாவ்.
இங்கே மோஸ்ட்லி ஏதாவது வெஜிடபிள்ஸ்லாம் ஏதாவது பிக் பண்ணுறாங்கன்னா அந்த மாதிரி வெஹிக்கிள்ஸ் போகும்.
ஆஹ் இது ஆக்சுவலா இது ஃபுல்லா farm land தான். ஸோ நடுவுல இந்த மாதிரி ஒரு அன்யூஸ்டான ஒரு ரயில் ரோடு தான் போயிட்டு இருக்கு.
எந்த சைடு? லெஃப்ட் சைடு போகணுமா?
ம் இந்த சைடு தான் போட்டிருக்கு strawberries.
Strawberries on the left side.
ஓ, இங்க இருந்து தூரமா போகணும். ஆக்சுவலா இப்ப மாத்திட்டாங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஒரே farm ல தான் நம்ம வருஷம் வருஷம் வந்து strawberry வந்து பிக் பண்ணுவோம். ஏன்னா இதான் நம்ம வீட்டுக்கு ரொம்ப பக்கம், ஜஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் தூரம் தான். ஆனா என்ன அப்படின்னா கல்டிவேஷன் வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து மாத்திட்டே இருப்பாங்க பேட்டர்ன். ஒரே இடத்துல வந்து கல்டிவேட் பண்ண மாட்டாங்க. சோ இப்போ வந்து கம்ப்ளீட்டா டைரக்ஷன் வேற போட்டிருக்காங்க. ஆக்சுவலா ஒரு தூரமா கொஞ்சம் நடந்து போனாதான் ஸ்ட்ராபெரியே இருக்கும் போல.
கிரீன் ஆப்பிள் இப்போதான்
ஏ ஆப்பிள் பா, எலுமிச்சை பழ சைஸ்ல இருக்கு பாருங்க ஆப்பிள்ஸ் எல்லாம். குட்டி குட்டி.
இன்னும் த்ரீ ஃபோர் மந்த்ஸ் ஆகும்.
ஆமா, ஆப்பிள்லாம் வந்து ஆக்சுவலா வந்து செப்டம்பருக்கு மேலதான். ஸோ குட்டி குட்டியா அழகா கியூட் கியூட்டா இருக்கு எல்லா ஆப்பிள்ஸும். பட் இதெல்லாம் வந்து இப்ப நம்ம சும்மா பாக்குறதோட சரி, பறிக்கலாம் கூடாது. இந்த இங்கெல்லாம் பாருங்க அழகா இருக்கு குட்டி குட்டி ஆப்பிள்ஸ்.
இப்பெல்லாம் பாரு, ஒரு ரெட்டிஷாக மாறுது.
ஆஹ் ஆமா,
So this is turning red.
இன்னும் பெருசாகணும். இன்னும் நாலு மாசம் ஆனாதான் apple season.
ஆமாம், By September வந்து ரெடி ஆயிடும்.
Okay, correct correct. சரி வாங்க வாங்க. ஆக்சுவலா கம்ப்ளீட்டா வேற சைட்ல போட்டிருக்காங்க, ஐடியாவே இல்ல. ஏன் அங்க இருக்குப்பா strawberry பாருங்க. மக்கள் எவ்வளவு பேர் பறிச்சிட்டு இருக்காங்க பாருங்க strawberries.
Onions not ready for pick. இதுவும் ஒரு ஒன் மந்த் ஆகும்.
ஆமா, ஆக்சுவலா இதே farm ல தான் வந்து உங்களுக்கு ஃப்ரூட்ஸ் இருக்கிற மாதிரி வெஜிடபிள்ஸும் இருக்கும்.
நெக்ஸ்ட் மந்த் வரலாம்.
பட் அதெல்லாம் வந்து ஜூலை ஆகஸ்ட் மாசம் அந்த டைம்ல தான். இப்ப ஜூன்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ராபெரிஸ் தான் பக்கா season. அதுவே வந்து யூஎஸ்ல ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் வந்து அந்த வெயிலோட தன்மையை பொறுத்து வந்து அந்த strawberry season மாறும். நம்ம இருக்க seattle வந்து ஜூன்ல தான் வந்து strawberry season. இதே டெக்ஸஸா இருந்தா I think மே மாசமே வந்துரும்னு நினைக்கிறேன் அங்கெல்லாம். பட் இங்க நமக்கு கொஞ்சம் லேட்டு தான். இந்த சைட்ல ஆக்சுவலா குட்டி குட்டியா ஸ்ட்ராபெரிஸ்லாம் இருக்கு. பட் என்னன்னா சைஸ் சின்னதா இருக்கு. பெருசா இருக்கெல்லாம் ஆல்ரெடி மக்கள் பறிச்சிருப்பாங்க. சோ எப்பயுமே ஃப்ரண்ட்ல இருக்கிறது ஈஸியா காலியாயிரும். நம்ம வந்து உள்ள கொஞ்சம் இன்டீரியரா போனோம்னா தான் பெருசு பெருசா கிடைக்கும்.
இங்கே காமி அத்விக். ம் குட் ரெட்.
ஏ நான் ஒண்ணு பறிச்சிட்டேன், First strawberry.
Oh, that's third strawberry. I picked two.
ஓ நீ ஆல்ரெடி ஆஹ் இது கொஞ்சம் ரெய்னியர் அப்படின்னு தானே போட்டிருந்தாங்க.
பட் ஆனால் இந்த வெரைட்டி கொஞ்சம் ஸ்மால் ஸ்மாலாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஸ்ட்ராபெரிஸ்லயும் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. சோ உம் அது பிளஸ் இது வந்து ரெய்னியர், அந்த சைடு வேற வெரைட்டி இருக்கும்.
ப்ளஸ் மோரோவர் கொஞ்சம் உள்ளார போனால் கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
அங்க போனீங்கன்னா கொஞ்சம் பெருசா இருக்கலாம்.
இங்கே அத்விக், ஏய் சூப்பர் ரெட்டாக இருக்கு, Dark red.
வாவ்,
But this is a different shape. Is that
அது என்ன ரெண்டு strawberry ஒட்டிட்டு இருக்கு அதுல, அதனால டார்க் மரூன் கலர்ல இருக்கு பாரு.
So is it good?
Ah good, டேஸ்டியாக தான் இருக்கும்.
குட், ஆஹ் நல்லா தாண்டா இருக்கும், எடுத்துக்கோ.
Still we can eat.
எங்க காமி? Ah, this is dark red.
Wow, nice டா.
Fantastic.
வெல்வெட் மாதிரி இருக்கு நீ பறிச்ச strawberry.
I think இந்த strawberry எனக்கு.
No, I found it uh, naturally.
Super ஜூசியா இருக்கும் ஸ்ட்ராபெரிஸ் பார்க்கவே.
இங்க வா, இங்க பாரு, நல்லா த்ரீ ஃபோர் ரெட் ஸ்ட்ராபெரிஸ் இருக்கு.
Okay.
எடு, நீ எடு, சேஃபா எடு. வாவ் ஹர்னி, இங்க நல்லா இருக்கு.
Whoa.
அப்படியா?
இங்க I think at least three to four strawberries ஆகுது.
சரி ஆதிக், நீயே பறி.
எல்லாம் ஸ்மால் ஸ்ட்ராபெரிஸா இருக்குடா இன்னைக்கு. என்னடா அதுவிக்?
So far, complete one pin.
One pint. ஏ அதுக்கு ஹேண்ட்ல ஏதோ பிளட் மாதிரி இருக்குடா, என்னடா இது? ஸ்ட்ராபெரியா?
Mummy, I found a big one.
ம் குட்டா, Nice.
Is it? I'm winning the game.
Advik இங்க பாரு.
I found this.
ஏய் நைஸ்.
அதுக்கு உன்னோட பிண்ட் பாக்ஸ் எல்லாம் காமி.
So far, about to fill one pin.
One.
One pint box.
So இதுல என்னன்னா, இந்த strawberry பிக்கிங் வரும்போது ஆத்விக் வந்து யார் நிறைய பறிக்கிறோம், யார் நல்லா செக்கச்சவேன்னு பறிக்கிறோம்னு ஒரு ரேஸ் வச்சுப்பான். ஆனா எப்பயுமே அவன் தான் நிறைய பறிப்பான் என்னோட. நான் பொறுமையா ஒன்னொன்னா எடுப்பேன், அவன் கடகடன்னு போய் தூரமா போய்லாம் கூட எடுத்துட்டு வந்துருவான். இங்கேயும் ஒண்ணு இருக்குன்னு நினைக்கிறேன். வாவ், இந்த மாதிரி வந்து நல்ல பழுத்த பழமா பார்த்து பறிச்சோம் அப்படின்னா நல்லா டேஸ்டா இருக்கும். ஒரு சில பழம்லாம் வந்து ஃபுல்லா பழுத்திருக்காது, அது நம்ம பறிக்க தேவையில்லை. அப்பா எவ்வளவு ஸ்ட்ராபெரிஸ் பறிச்சாச்சு பாருங்க. பார்க்கவே செம்மையா யம்மியா இருக்கு. உடனே அந்த சைடு போயிட்டு எல்லாம் பறிச்சு முடிச்சாட்டி ஃப்ரெஷ்ஷா கழுவி சாப்பிடலாம். ஆத்விக் எங்க போயிட்டானே தெரியல, அவன் ஒரு பக்கம் பறிச்சிட்டு இருக்கான். இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து குட்டி குட்டியா பொடி ஸ்ட்ராபெரிஸ். இது இப்பதான் காயா இருக்கு. அதே மாதிரி இந்த ஸ்ட்ராபெரிஸ்லாம் வந்து பாதி ஒயிட்டா இருக்கு பாத்தீங்களா. ஏன்னா இன்னும் வெயில் படபட நல்லா பழுக்கும் போது உங்களுக்கு அந்த செக்கச்சவேன்னு இருக்கும். ஸோ நம்ம வந்து செக்கச்சவேன்னு இருக்க ஸ்ட்ராபெரியை தான் தேடி தேடி பறிக்க போறோம். இங்க பாருங்க, அப்படியே ஒரே பிளான்ட்ல வந்து கொத்தா வந்து மூணு ஸ்ட்ராபெரிஸ் ஒன்னா இருக்கு. அப்படியே பறிச்சிட வேண்டியதுதான். ஏ ஸோ இதெல்லாம் ஒரு வெரைட்டி ஆஃப் ஸ்ட்ராபெரிஸ். இது பாருங்க, இந்த ரோ வந்து அடுத்த வெரைட்டி. இந்த செடியிலேயே உங்களுக்கு நல்ல அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். அந்த லீவ்ஸே கொஞ்சம் இது டிஃப்ரெண்டா இருக்கு. பட் என்னன்னா இதுல வந்து கொஞ்சம் ஸ்ட்ராபெரிலாம் சைஸ் வந்து நல்லா பெருசா இருக்கு. நான் இந்த மாதிரி
அதுக்கு இந்தா
Oh.
அதுக்கு வா, அங்க தூரமா போலாம் வா.
இங்க வாங்க, இங்க வாங்க. அதுக்கு இங்க வந்து பாரு,
What?
எவ்வளவு இருக்கு பாரு. அது ரெட் கலரா. இங்க இங்க எத்தனை இருக்கு பாரு. அப்படியே ஃபுல்லா எல்லாமே செக்கச்சவேர்னு.
ஏன்னா பேபி ஸ்ட்ராபெரிஸ் மாதிரி இருக்கு.
ஆ, எல்லாம் பேபி ஸ்ட்ராபெரிஸ். ஆனா எல்லாமே பாக்குறது உனக்கு வேணுமா? இந்த வச்சுக்கோ.
That's again for me Advik.
No.
செடிக்குள்ளார அடியில நல்லா இப்படி ஃபுல்லா எடுத்துட்டு பாத்தீங்கன்னா இந்த சைடு வந்து எல்லாம் எவ்வளவு கொத்து கொத்தா காய்ச்சிருக்கு பாருங்க. அப்பா சூப்பரா இருக்குல்ல?
One two three இருக்கிறதுலே பெஸ்ட் இதுதான். இந்த வெரைட்டி ஃபென்டாஸ்டிக்காக இருக்கு. இங்க பாரு, டார்க் ரெட்.
ம், ஆமா, டார்க் ரெட்.
அதுக்கு இந்த மாதிரியே நிறைய எடுறா, இந்த மாதிரி டார்க் ரெட் எடு. எங்கடா அம்மா வந்து தூரமா போயிட்டாங்க. போலாமாங்க?
அதுக்கு என்னோட கலெக்ஷன் ஆஃப் ஸ்ட்ராபெரிஸ் பாரு.
I want big ones.
A ஏ ஆதிக்கு எல்லாம் கொஞ்சம் பெருசு பெருசா பறிச்சிருக்கான். பட் இதெல்லாம் கொஞ்சம் இன்னும் பழுக்கல அத்விக்.
நான் கொஞ்சம் பொறுமையா எடுத்திருக்கோம்.
இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் பழுக்கல.
இல்ல ஸ்டில் சாப்பிடலாம் அது.
ஸ்டில் சாப்பிடலாம், பட் பழுக்கல. பட் இந்த மாதிரி இன்னும் ஃபுல் ரெட்டா இருக்க மாதிரி பார்த்துடு.
No, man.
So அது ஒரு ஒன் டேல டேர்ன் ஆயிடும், பட் ஸ்டில் சாப்பிடலாம்.
ஃபார்மில் அங்கேயும் எங்கேயும் நம்ம நடக்கிறதுல தெரியல, வெயிலில் ரொம்ப டயர்டான மாதிரி இருக்குது. சரி ஒரு குட்டி பிரேக் எடுக்கலான்ட்டு தான் உட்காந்துட்டேன்.
இதுதான் நான் எடுத்த strawberries.
A
Oh no, accident, strawberry accident. என்ன போதுமா? இல்ல அந்த சைடு கொஞ்சம் வெரைட்டிஸ் இருக்கு.
ஆ போதும் போதும். ஆ
இல்ல அது போலாமே, பட் இங்கே பெட்டரா இருக்கு.
இல்ல ஃபுல்லா ரெண்டு ட்ரே ரொம்பிருச்சு, போதும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம பறிச்ச ஸ்ட்ராபெரிஸ்லாம் பில் போட்டுடலாம். ஸோ இங்கே தான் பில்லிங் கவுண்டர். இவங்க தான் ஃபார்மோட ஓனர் கூட. Hi. So just place it here. Okay,
Okay, thank you. Have a great rest of your day.
thank you. So நம்ம பறிச்ச ஸ்ட்ராபெரிஸ் எல்லாம் பில் போட்டாச்சு. ஆக்சுவலி ரெண்டு ட்ரேல கொண்டு வந்தது எல்லாத்தையுமே இப்போ ஒரே ட்ரேவாக மாற்றிட்டோம். ஸோ அதுக்கு இது புடி, இதெல்லாம் எக்ஸ்ட்ரா தான், இங்கே இடம் இல்லை.
எவ்வளோ ஆச்சு இப்போ?
இப்போ வந்து எவ்வளோ ஆச்சு?
Twenty, um, about twenty. The total is twenty-one, but it's about twenty.
Twenty one twenty one dollars
Twenty one dollars per pound வந்து four dollars four dollars
four dollars yes per பவுண்டுனா four fifty four grams. So four fifty four grams வந்து ஃபோர் டாலர்ஸ். ஸோ நம்ம இன்னைக்கு டோட்டலாக வந்து நம்மளோட பில் வந்து twenty one dollars.
almost ஒரு ஃபைவ் பவுண்ட்ஸ் எடுத்திருக்கோம்.
ம் கரெக்ட். ஃபைவ் பவுண்ட்ஸ்னா ரெண்டரை கிலோ கிட்ட. இவ்வளோ தூரம் ஃப்ரெஷ்ஷாக ஸ்ட்ராபெரிஸ் பறிச்சுட்டு இங்கேயே சாப்பிடலன்னா எப்படி? ஆக்சுவலாக இங்கே நம்ம வாஷ் பண்ணி சாப்பிட்றதுக்கு வந்து இந்த மாதிரி வந்து தண்ணி ஃபெசிலிட்டி அங்கே வச்சுருக்காங்க ஃபார்முக்கு நடுவில். அதனால அப்படியே நம்ம இந்த பாக்ஸ் வந்து வீட்டிலேருந்து கொண்டு வந்தோம் வாஷ் பண்ணுறதுக்கு. மெயினாக ஸ்ட்ராபெரியில் என்னென்னா அந்த செடி வந்து ரொம்ப லோ ஹைட்டாக இருக்கனால மண்ணு தான் இருக்கும். பழம் சூப்பராக இருக்குது, ஆனால் மண் ரொம்ப நிறையா இருக்கனால ஒரு வாஷ் பண்ணிட்டு சாப்பிட்டுடலாம்.
Fresh strawberry எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
எஸ்
That's how.
Advik சாப்பிடலாமா?
S சாப்பிடலாமா?
I choose the baby one.
இங்க வேற எடுத்து சாப்பிடலாமா?
Mmm.
ம்
எப்படி இருக்கு அத்விக்?
ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கு. இங்க பாருங்க எப்படி செக்கச்சவேன்னு இருக்கு பாருங்க உள்ள strawberry.
Juicy. Mmm.
ம்
I'll just take the stem off.
Last டைம்ல ஒரு strawberry கேக் பண்ணல, இந்த டைம் ஏதோ பிளான் இருக்கா? இத்தனை strawberry வச்சுட்டா
இது ஒரு ஏதோ ஜாம் மாதிரி பண்ண வேண்டியதுதான்.
Yeah, yum.
எப்படி இருக்கு ஸ்ட்ரா அத்விக்?
பட் இல்லை இதே இல்லை.
Huh?
Strawberries பிடிச்சிருக்கா?
Yes.
This is Advik's most favourite activity. Summer அப்படின்னாலே strawberry பிக்கிங் வந்து மிஸ்ஸே பண்ணாம வர ஒரே எதுடா?
See, I took this perfectly.
Okay
I just took the stem off.
சரி, சாப்பிடு சாப்பிடு, என்ஜாய் பண்ணு.
அவ்வளோதான், இந்த டே உண்மையிலேயே நமக்கு செம்மையாக அமைஞ்சுது. ஃப்ரெஷ்ஷான ஸ்ட்ராபெரிஸ் பறித்து இங்கேயே வந்து கழுவி ஃபார்ம்லேயே சாப்பிட்டாச்சு. நெக்ஸ்ட் வீட்டுக்கு போக வேண்டியது தான். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்கள் எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். Until then, bye.